அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான். நம்மளுடைய சேனலில் இஸ்லாமிய பாரம்பரிய உணவுகளை தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி Dhammadai செய்ய போகிறோம். கறி அடுப்பு இல்லாமல் மைக்ரோவன் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. கொஞ்சோண்டு மைதா எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு கொஞ்சம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன், கால் கிலோ ரவா, மீடியம் சைஸ் தேங்காயில் ரெண்டு தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன், கால் கிலோ சீனி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன். இந்த மாதிரி திருவி வச்ச தேங்காவை ஒரு மெல்லிசான துணியில் போட்டு நம்ம பால் புழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதான், தண்ணி எதுவும் கலக்காமல். நான் ஒரு முறுக்கு விரல் எடுத்துகிட்டு அதில் இடியாப்பத்தட்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் வச்சு நம்ம புழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இதில் நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. இதை விட பெட்ரு வந்து துணியை புழிஞ்சு எடுத்துக்கிறது தான். இந்த தேங்காவை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. எப்பவும் போல் இதை தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம ஆணத்துக்கோ வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, நம்ம இது மாதிரியே எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேங்காய் பாலுக்கு பதிலாக சுண்டை காய்ச்சின பசும்பாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ரவாவில் தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மறுபடி சீனி சேர்த்து நம்ம கிளறும் போது பதம் கரெக்டாக வரும். ஒரு முட்டையை நல்லா அடிச்சுட்டு இந்த மாவில் கலந்து நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மாவை நம்ம மூணு மணி நேரம் மூடி வச்சு அப்படியே ஊற வைக்க போகிறோம். இந்த தேங்காய் பால் முட்டையில் ரவா நல்லா ஊறிக்கிட்டு சாஃப்டாக வரும். ரவா ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த பதம் வர வரையும் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மூணு மணி நேரம் கழித்து நம்ம ரவா வந்து ஊறிட்டு மாவு மாதிரி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச சீனியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கும் போது சீனி மெல்ட் ஆகி மாவோட பதம் கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு வேணும்னா வெனிலா எசன்ஸ் ரெண்டு மூணு சொட்டு நீங்கள் விட்டுக்கலாம். இதில் நான் வந்து பட்டர் எடுத்து வச்சதை கொஞ்சமாக மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
நம்ம இந்த மாவை நல்லா அடிச்சுட்டு இப்போ இரநூத்தம்பது கிராம் சீனியும் இதில் ஃபுல்லாக இதில் சேர்த்துட்டேன் நான். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பட்டரை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஏலக்காய் தூளியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டினோம்னா நம்ம கரண்டியால் எடுத்து ஊற்றுற அளவுக்கு இருக்கணும் மாவோட பதம். அவ்வளோதான், மாவு தயாராகிடுச்சு. இந்த பதம் இருந்தால் சரியாக இருக்கும். இந்த கேக் மோல்டில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் மைதா மாவை லேசாக இப்படி தூவி விட்டுக்கலாம். ஏன்னா இது கேக்கு ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக. இப்போ இதில் முக்கால்வாசி நம்ம இந்த மாவை சேர்த்துடலாம். ஏன்னா வேகிற டயத்தில் கொஞ்சம் உப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி மோல்டுலேயும் ஊற்றிக்கலாம். ஒரே பாத்திரத்தில் வச்சு நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு சட்டியில் பத்து நிமிஷம் மணலை சூடு பண்ணி வச்சுருக்கேன். பிஸ்கட் டின்னோட மூடி இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பிஸ்கட் டின்னோட மூடி இல்லைன்னா ஏற்கனவே நானாகத்தா ரெசிப்பியில் நான் எப்படி பேக் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டியிருக்கேன். அதோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கங்க. முந்திரி பருப்பை மேலே போட்டுட்டேன். இப்போது மூடி வச்சிடலாம். இதையே நீங்கள் மைக்ரோ ஓவனில் செஞ்சிங்கன்னா pre heated oven one eighty degree இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். சரியாக இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம இதை பேக் பண்ண போகிறோம். இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம எடுத்துட வேண்டியதான். இதே மாதிரி நம்ம பாக்கி உள்ளதையும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மோல்ட்லேருந்து எப்படி எடுக்கணுன்னா கொஞ்சம் சூடு இருக்கும் போதே இந்த ஓரத்தெல்லாம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து கவிழ்த்தி அப்படியே தட்டையில் தட்டினோன்னா வந்துடும். இது அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதான். சூப்பரான நம்மளுடைய Dhammadai ரெடி ஆகிடுச்சு. மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வந்திருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.